தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபக்கிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பெயர்ச்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். Mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் நான்கு மாதங்கள் மட்டும்தாங்க கொஞ்சம் சிக்கல். அதாவது ஏப்ரல் மாதம் ஆரம்பிக்குது, ஏப்ரல் பதினஞ்சு ஆரம்பிக்குதுன்னா செப்டம்பர் பதினஞ்சு வரைக்கும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆடி மாதம் வரைக்கும், ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு சிக்கல் இருக்கும். எப்படிப்பட்ட சிக்கல்னா பண வருமானத்தில் தொய்வு. அதாவது உங்களுக்கு நிறைய பேப்பரில் வரும், பேங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேங்க்கில் வந்து வருமானம் உங்களுக்கு வந்து பணம் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்ட்டு உங்களுக்கு இமெயில் அனுப்பியிருப்பாங்க, எல்லாமே அக்கௌண்ட்டில் வரும் அப்படின்னு பார்ப்பீங்க. ஆனால் பேங்க்கில் வந்திருக்காது. பேங்க்கில் நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு பத்து லட்ச ரூபா எதிர்பார்த்தீங்கன்னா அங்கே வர்றது வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா தான் வரும். மீதி எயிட்டி பர்சன்ட் வந்து அவுட்ஸ்டாண்டிங் நின்றுட்டே இருக்கும். எல்லாமே பேப்பரில் இருக்குங்க, ஆனால் எதையும் அனுபவிக்க முடியல. எல்லாமே கண்ணுக்கு எதிரில் இருக்குது, ஆனால் எதையும் அனுபவிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை Mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது. ஆனால் அது எப்போ சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம், ஆடி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, மார்கழி இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு மடை திறந்த வெள்ளம் போல் பணப்பற்றாக்குறை குறைந்து பணமழை பொழியறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற நாட்களாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தை மார்கழி, தை மாசி, பங்குனி வருமானம் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வருட பிற்பகுதியில் சுப நிகழ்வுகள்னால் உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கிய பேர் ஏற்படும். உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா குழந்தை பாக்கியம். இல்லை சார் எனக்கு ஆல்ரெடி ரெண்டு குழந்தைகள் இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கான், இல்லை ரெண்டு பொண்ணு இருக்கான் அப்படின்னா அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு மேல் படிப்புக்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்து அந்த மேல் படிப்புக்காக செலவுகள் ஏற்படும். அந்த செலவுக்கு பணம் தேவையுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா பணத்தை ஆண்டவன் கொடுப்பாங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் நல்லா உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க, உடம்பை தெம்பாக வச்சுக்கோங்க, வைராகத்தோடு இருங்க. உங்களுக்கு அனைத்து விதமான வருமானத்தையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் நான்கு மாதங்களை தவிர அடுத்த எட்டு மாதங்கள் உங்களுக்கு வருமானத்தை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. தந்தை வழியில் உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகிறதுக்கு உண்டான அந்த ஆண்டாகவும் இந்த ஆண்டு பிற்பகுதி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வீட்டில் சுப செலவுகள் நிறையா ஏற்படும். வீடு மனை வாங்குவது, வீட்டை வாங்கின வீட்டை பராமரிப்பு செலவு பண்ணுறது, ரூம் எடுத்து கட்டுறது, இந்த மாதிரி செலவுகள் ஏற்படும். தாயாருக்கு ஆரோக்கிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் படிப்புக்காக செலவுகள் ஏற்படும். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான முயற்சி எடுத்தீங்கன்னா புதுசாக கடன் வாங்க வைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஏன்னா ஹவுசிங் வாங்கினீங்க, வீடு கட்டினீங்கன்னா ஹவுசிங் லோன் வாங்கணும், ஹவுசிங் லோன் வாங்கினா ஆட்டோமேட்டிக்காக கடன் வாங்கணும். ஸோ இதுதான் நடக்கும். எதிரிகள் மறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். எதிரிகள் மறைவார்கள். எதிரிகள் மறையிறதுனால உங்களுக்கு மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இந்த Mirugasirisham நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தை வயதுக்கு வருவதற்குண்டான யோகம் வருட பிற்பகுதியில், அதாவது செப்டம்பர்லேருந்து டிசம்பருக்குள்ளார உங்கள் வீட்டில் பெண் குழந்தைகள் இருந்தால் அந்த பெண் குழந்தைகள் பூ பெய்வதற்குண்டான யோகம் ஏற்பட்டு உங்கள் குடும்பத்தில் சுபிக்ஷ மழைக்கு அந்த பெண் காரணமாக இருப்பாள். உங்கள் வாழ்க்கை துணை பேச்சை கேட்டு நடங்க, நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.